அஸ்ஸலாமு அலைக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆனிலே சொல்கிறான், விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து பாதுகாவல் தேடியவனாக அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் பெயரால், முஹம்மதே, உண்மை வழியில் நின்ற இப்ராஹிமின் மார்க்கத்தை பின்பற்றுமாறு உமக்கு தூது செய்தி அறிவித்தோம். அவர் இணை கற்பிப்பவராக இருந்ததில்லை. இந்த வசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தியாயம் பதினாறு வசனம் நூற்றி இருபத்தி மூன்றிலே சொல்கிறான். நம் அனைவருக்கும் தெரியும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இணை கற்பிப்பவராக இருந்ததில்லை. அதே போல அவர்கள் பொய் சொல்பவராகவும் இருந்ததில்லை. அல்லாஹுடைய நண்பரான அவர் அவருடைய வாழ்நாளிலேயே சொன்னது மூன்றே மூன்று பொய்கள் தான். அந்த பொய்யின் விளைவாக நாம் எல்லோரும் பரிந்துரை தேடி ஒவ்வொரு நபிமாரிடம் செல்வோம் கியாமத்து நாளில். அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திடமும் செல்வோம். அவர் சொன்ன அந்த மூன்று பொய்களின் காரணத்தால் நான் மூன்று பொய்கள் சொல்லி இருக்கிறேன், அதனால் அல்லாஹுவிடம் உங்களுக்கு என்னால் பரிந்துரை செய்ய இயலாது, நீங்கள் வேறு நபிமாரை போய் பாருங்கள் என்று கூறிவிடுவார். அல்லாஹுவின் நண்பனான அவரே தான் சொன்ன பொய்யின் காரணமாக பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கும் போது நாம் எல்லாம் சராசரியாக எவ்வளவு பொய்கள் பேசுகிறோம். நீங்களாகட்டும் நானாகட்டும் சராசரியாக நல்லதற்காகவோ கெட்டதற்காகவோ பல பொய்களை பேசுகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். செய்தி அறியாதவரையும் சரி, செய்தி அறிந்து விட்டது, நாம் பின்பற்ற வேண்டிய மார்க்கத்தில் இணை கற்பிப்பது எப்படி கூடாதோ அதே போல பொய் சொல்வதும் கூடாது. ஆக பொய் சொல்லாத நன்மக்களாக அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.